போனவங்க ஒருத்தவங்க கூட முழுசாக திரும்ப வந்ததே இல்லை.
இந்த கோட்டைக்குள்ளே போனவங்க ஒருத்தவங்க கூட முழுசாக
தமிழ்நாட்டில் ஒரு பழமையான கோட்டை திரும்ப வந்ததே இல்லை. பகல் காலையில் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக தான் இருக்கும்.
தமிழ்நாட்டில் ஒரு பழமையான கோட்டை இருக்குது.
ஆனால் அதுவே நைட் ஆகிட்டா அது பயங்கரமாக பார்த்திங்க காலையில் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக தான் இருக்கும்.
பகலில் பார்த்தி.
ஆனால் அதுவே நைட் ஆகிட்டா அது பயங்கரமாக இருக்கும். ஆ அரை அதாவது கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு மணி போல் அந்த சைடு கோட்டை சைடு நீங்கள் போனீங்கன்னா கதவு தட்டுற சத்தம், யாரோ பேசுகிற சத்தம், சங்கிலி இழுக்கிற மாதிரி சத்தம், மனுஷங்கிற பேசுகிற மாதிரி சத்தம், நாய் உளையிடுற மாதிரி சத்தம்லாம் உள்ளே கேட்கும். அப்படி நீங்கள் உள்ளே பார்க்குறப்போ ஒருத்தவங்க கூட உள்ளே இருக்க மாட்டாங்க. அதையும் மீறி நீங்கள் உள்ளே போனீங்கன்னா திரும்ப நீங்கள் வெளியே வரவே மாட்டீங்க. அந்த கோட்டையோட மர்மமே இதுதான். அது எந்த இடம்னு நான் சொல்கிறேன். அங்கே போவீங்களா மாட்டீங்களான்னு சொல்லி நீங்கள் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.